ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக அருளை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 10ஆம் இடம். தர்மகாரகன் கர்மகாரகன் சனி பகவானின் ஆட்சி வீடு. உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள் அடங்கிய ராசி தொகுப்பு. நேயர்களே, இந்த வீடியோ பதிவை நான் திடீர்னு தான் போட்டேன். ஏன்னா நிறைய நேயர்கள் கமெண்ட் பாக்ஸில் சூரிய மந்திரத்தை சொல்லுங்கள் சார். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். நான் தமிழில் சொல்லியிருந்தேன். நான் வழக்கமாக நான் சூரியனை கும்பிட்ற அந்த வரிகளை சொல்லியிருந்தேன். சில பேர் அதை கேட்டிருந்தாங்க. ஓகே, அதை நான் தெரியப்படுத்திருக்காத இந்த வீடியோவில் சில பலன்களை சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த மந்திரத்தை இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன், அதை படிங்க. சூரியனுடைய காயத்ரி மந்திரமும் சூரியனுடைய மந்திரமும் சரியா? சூரிய மந்திரம் தமிழில் இருக்கும், காயத்ரி மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்கும். ரொம்ப சொல்லலை, 3 மந்திரம் தான் சொல்கிறேன், அதை நீங்கள் படிங்க. தினமும் காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு கடமையில் செய்யுங்க. சூரியனை நீங்கள் நேரடியாக பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் விளக்கேற்றி சிவன் படத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லலாம், சரியா? இல்லைன்னா விளக்குக்கு முன்னாடி கூட சொல்லலாம். வீட்டில் சில பேர் ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, சார் எனக்கு நீங்கள் நமஸ்காரம் பண்ண சொல்கிறீங்க சார், வீட்டில் அந்த ஃபோட்டோ இல்லை, சாமி படம் இல்லை அப்படிம்பாங்க. சாமி படம் வீட்டில் இருக்கணும்னு அவசியமே இல்லை. விளக்கேற்றி நீங்கள் வந்து தெய்வத்தை கும்பிடலாம், எந்த தெய்வத்தையும் கும்பிடலாம். ஒரு முகம் விளக்கு ஏற்றுங்க. சில வீட்டில் 5 முகம் ஏற்றுவாங்க. 5 முகம் ஏற்றுறது தான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது உங்கள் சௌகரியம் தான். இல்லைன்னா ஒரு முகம் இந்த முகப்பில் இருக்கிற பார்த்தீங்களா, முன்பக்கம் இருக்கிற விளக்கு திரியை போட்டு அதை எண்ணெய் ஊற்றி ஒரு திரி ஏற்றி ஒரு விளக்கு போட்டாலே போதும். தீபத்தில் நீங்கள் அந்த தீபத்தை பார்த்து எந்த தெய்வத்தையும் கும்பிடலாம். தீபத்தில் தான் தெய்வமே இருக்குது, சரியா? தெய்வமே வந்து தீபம் வழியாக தான் மனிதன்கிட்ட தொடர்பு கொள்ளுது. ஒளி ஒளி தத்துவம் தான். ஜோதிடமும் ஒளி தான். ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். ஸோ அதனால் மகர ராசினியர்களுக்கு இந்த வரியை புதுசாக சொல்கிறேன். ஒரு விளக்கேற்றி, ஒரு திரி போட்டு விளக்கேற்றி, அது சின்ன விளக்கோ குத்து விளக்கோ, வாழைப்பூ விளக்காக இருந்தாலும் சரி, 5 முக விளக்காக இருந்தாலும் சரி, நிறைய விளக்கு இருக்குது. ஒவ்வொருத்தர் குடும்பத்தில் ஒவ்வொரு விளக்கு வச்சுருப்பாங்க. சின்ன விளக்கோ பெரிய விளக்கோ, பித்தளை விளக்கு தான் முக்கியம். சில்வர் விளக்கில் தயவு செய்து ஏற்றாதீங்க. கஷ்டப்படுறவங்க கூட ஒரு சின்ன விளக்கு வாங்கிருங்க, சரியா? ஒரு சின்ன விளக்கு கூட வாங்கிருங்க. அதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, அது நம்ம வரமாட்டேங்குது. நமக்கு சின்ன விளக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க, வீட்டில் சொல்லுவாங்க, நடைமுறையில் சொல்லுவாங்க. அந்த சின்ன விளக்கு கூட வாங்கிருங்க. வாங்கி அது பித்தளையில் இருக்கட்டும், சரியா? இல்லைன்னா வெண்கல விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல. எப்போயுமே விளக்கு வந்து பித்தளை அல்லது வெண்கலத்தில் தான் இருக்கணும். சில்வர் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் உள்ளது. அதில் வந்து தீபம் ஏற்றுறது அந்தளவு உகந்ததல்ல. ஓகே நேயர்களே, அதில் ஏற்றி கூட நீங்கள் இந்த சூரிய மந்திரத்தை சொல்லலாம். காலையில் சொல்லலாம். காலையில் தான் சொல்லணும், இரவு சொல்லக்கூடாது. ஏன்னா இரவு 6 மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆயிடுவார். காலையில் சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். எதுக்கு நான் அழுத்தி திருச்சி சொல்கிறேன்னா, சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் யோக பலமாக தான் இருக்கிறாரு. அவர் அந்த அளவுக்கு கெடுபலன் இல்லை இந்த தடவை. அதுக்கு ஏற்கனவே போன வீடியோவில் தகவல் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தெரியும். போன வீடியோவோட லிங்கு இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியும். இருந்த போதிலும் இந்த வீடியோவில் சில பலன்களை சொல்லிவிட்டு சில வழிமுறைகளை சொல்கிறேன். அதை செஞ்சிட்டிங்கன்னா இந்த ஆவணி மாதம் முழுக்க சிறப்பாக இருக்கும், சரியா? இப்போ மகர ராசிக்கு வந்து இந்த சனியும் சூரியனும் சந்திக்கிறாங்க. அதாவது சனி பகவான் வக்கர சனி வந்து இவரை பார்க்குறாரு, சூரியனை பார்க்குறாரு. இந்த பரஸ்பரம் காரணமாக உங்களுக்கு வந்து சில நன்மைகள் நடக்கும்.
வேலை பார்க்குற இடத்துல தனியார் வேலையோ அரசாங்க வேலையோ அதிகாரிகள் உங்களை நல்லபடியாக நம்புவாங்க. சிறப்பு பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். பதவி உயர்வு இருக்கும். அதுபோக வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்து உறவுகள் மரியாதை உடைய இருக்கும். சரியாக ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, அந்தஸ்தாக இருப்பீங்க. ஒரு உறவு முறையில் ஒரு ஜென்யூன் இருக்கும். திடீர் பண ஆதாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வித்தியாசம் தெரியும். இந்த ஆவணி மாதம் வந்து கொஞ்சம் பண தொடர்பு வந்து பணப்புழக்கம் நல்லபடியாக இருக்கும். பிரபலமானவர்களோட தொடர்பு இருக்கும். யாராச்சும் விஐபி வந்து உங்களை அறிமுகமாவார். இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில் ஒரு பிரபலத்தோட தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கும். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் தனியாராக இருந்து அரசு வழியில் சில டீலிங் வச்சுருந்தாலும் சரி, சில பேர் வந்து அரசு மூலிமா சில சப்சிடி வாங்குவாங்க, லோன் வாங்குவாங்க, சில காரியங்கள்லாம் செய்வாங்க. அந்த காரியங்கள்லாம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக விவசாயிகளுக்கு தான் அந்த இது நிறைய கூடுதலாக இருக்கும். அவங்களுக்கு தான் அந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் நிதி பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. அதுபோக மூணாம் இடத்துல இருக்கிற ராகும் நல்ல நிலைமைக்கு வராரு. சுக்கிரன் பார்வைக்கு வராரு. அடுத்து இந்த காலகட்டம் வந்து நல்லா இருப்பீங்க. எந்நிலை மறந்தாலும் தன்னிலை மறக்காமல் இருப்பீங்க. நிதானமாக இருப்பீங்க. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். சரியா? இருந்த போதிலும் இளைய சகோதர வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பர்டிகுலராக இளைய சகோதரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த பந்த விஷயத்தில் அனுசரித்து போங்க. தேக ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். தேக்கு மரம் மாதிரி இருப்பீங்க. சரியா? நல்ல தேக்கு மரம்னா உடனே மரத்துக்கு கம்பேர் பண்ணிடாதீங்க. சொல்லுவாங்க சில உடல் வந்து தேக்கு மரம் மாதிரி நல்லா இருக்குப்பா, வயிறை மஞ்ச கட்டை அப்படிம்பாங்க அந்த காலத்துலலாம். அது மாதிரி அந்த உடம்புல ஒரு பலம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அந்த வயதுக்கேற்ற அந்த வரப்பு இருக்கும். சரியா? சொந்த பந்தங்கள்லாம் ஓரளவு நல்லபடியாக உங்களை அணுகுவாங்க. அதெல்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, நல்லா தான் இருக்குது. அட் பர்சன்ட் வந்து நல்ல விதமாக தான் இருக்குது. பழைய வீடியோவிலே, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலேயே நான் நிறைய தகவல் சொல்லியிருக்கிறேன். நான் இந்த வீடியோ போட்ட காரணமே வந்து இந்த சூரிய மந்திரத்தை இதில் அப்லோட் பண்ணுறேன் சொல்கிறதுக்காக தான் போட்டேன். அந்த மந்திரத்தையும் நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுறேன். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா? இந்த ஆவணி மாதம் முழுக்க அதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சூரிய காயத்ரி மந்திரம் 2 மந்திரம் இருக்குது. மொதல் மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய தீமேகே பாசஹஸ்தாய தீமேகி தந்தோ சூரிய பிரசோதயாத். அடுத்து காயத்ரி மந்திரம் 2, ஓம் பாஸ்கராய வித்மேகே திவாகராய தீமேகி தன்னோ சூரிய பிரசோதயாத். அடுத்து வந்து தமிழில் ஒன்று இருக்குது. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தெரியாதவங்க இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சூரிய பகவான் மந்திரம்னு போட்டாலே இதில் வந்துடும், நமக்கு நெட்டில் கிடச்சிரும், கூகுளில் கிடைக்கும். அதை கூட எடுத்து நீங்கள் காப்பி பண்ணி கூட படிக்கலாம், மனப்பாடம் பண்ணலாம். பொதுவாக இந்த மந்திரத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா மகர ராசிக்கு ரொம்ப நல்லது. சூரியன் மந்திரத்தை தினமும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மாபெரும் சக்தி கிடைக்கும், அருள் கிடைக்கும். காசினி இருளை நீக்கும், கதிரொளி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசி ஏழு உடைய தேர்மேல் மாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரசிப்பாய் செங்கதிர்வனை போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சரியா நேர்களே? ஒன்று சூரிய பகவானை பார்த்து நேரில் சொல்லுங்கள் சூரிய நமஸ்காரத்தோட, இல்லைன்னா வீட்டில் விளக்கு முன்னாடி சொல்லுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. அதுபோக எதுவும் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இது ஒரு சூட்சுமம். அட் ப்ரெசென்ட் வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல சூரியன் நல்ல நிலைமையில இல்லை, அது கொஞ்சம் சங்கடமான நிலைமையில இருக்குது. அதுலேருந்து வெளியே வரணும்னா இந்த மந்திரத்தை இப்போதைக்கு சொல்லணும். எப்பவுமே ஜோதிடத்தில் வந்து அட் ப்ரெசென்ட் வந்து நம்மளை காத்துக்கணும். சரியா? ப்ரெசென்ட்டு நிகழ் எப்படி இருக்குது அதை தான் பார்க்கணும். நிகழ்காலம் தான் நிஜம். சரியா? எதிர்காலம் வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும், இறந்த காலம் இனிமேல் வரப்போகிறது கிடையாது. ஸோ நிகழ்காலத்தை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும்னா சில காரியங்களை செய்யணும். அதுக்காக தான் இந்த சூரிய மந்திரத்தை சொன்னேன். இதை ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் எடுத்துக்கிட்டு இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். நிகழ்காலத்தில் நடக்கிற கஷ்டங்கள்லாம் குறைஞ்சிரும். சரியா? நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை தான் நடராஜன், நம்பிக்கை தான் நம்மளை பலப்படுத்தும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. கொஞ்சம் சில பேருக்கு சில இது கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பட்டு நம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும். மெனக்கெட்டு இறை வழிபாட்டில் கவனம் செலுத்தி தெய்வத்தை வழிபாட்டு கொண்டு போய்கிட்டே தான் இருக்கணும். கர்மா ஒரு பக்கம் இருந்தாலுமே அதை வந்து நம்ம வந்து அதை கழிக்கணும். அதை கழிக்கும் போது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது நல்ல விதமாக இருந்துச்சுன்னா நமக்கு யோகத்தை கொடுத்துரும். அது சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து முட்டுக்கட்டையாக தான் இருக்கும். அந்த முட்டுக்கட்டையை உடைக்கிறது தான் இந்த இறை வழிபாடு, மந்திரம், சூட்சமம் எல்லாமே சொல்கிறோம். சரியா? அதை தயவு செய்து நல்லபடியாக புரிஞ்சுக்கோங்க. இதுவும் கடந்து போகும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்த்துக்கள்.